பதினேழு வருடம் விடாமல் போராடி பதினெட்டாவது வருடமான இந்த ஆண்டில்தான் Bengaluru R C B அணி I P L போட்டியில் கோப்பையை வென்றது. இத்தனை வருட காத்திருப்பு ரசிகர்களிடையே மிகப்பெரிய ஏக்கமாக இருந்தது. நேற்று வெற்றி பெற்றதை பெரிய அளவில் Bengaluru ரசிகர்கள் கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த நிலையில் இன்று சின்னசாமி ஸ்டேடியத்தில் வெற்றி கொண்டாட்டத்தின் போது நடந்த நெரிசல் சம்பவம் கலங்க வைத்துள்ளது. எங்கு பார்த்தாலும் ஆம்புலன்ஸ்கள் சென்ற வண்ணம் உள்ளது. ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டபடி இருக்கிறது. Bengaluru சின்னசாமி மைதானத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலால் மயக்கமடைந்த கணவனின் உயிரை காப்பாற்ற மனைவி போராடிய காட்சிகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. Bengaluru சின்னசாமி மைதானத்தில் R C B அணிக்கு பாராட்டு விழா நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்தது. அந்த விழாதான் தற்போது துயரத்தில் முடிந்துள்ளது. மைதானத்திற்கு வெளியே ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் உட்பட பதினோரு பேர் இதுவரை உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் பலர் காயமடைந்துள்ளனர். கர்நாடக மாநில கிரிக்கெட் சங்கம்தான் இந்த விழாவை ஏற்பாடு செய்திருந்தது. அனுமதிக்கப்பட்ட டிக்கெட் மற்றும் பாஸ் வைத்திருந்தவர்களை விட அணியின் வீரர்களை காண ஏராளமான ரசிகர்கள் மைதானத்தில் திரண்டனர். அரசாங்கத்திற்கு அளிக்கப்பட்ட முதற்கட்ட தகவலின்படி மைதான வளாகத்திற்கு அருகிலுள்ள வடிகால் மீது அமைக்கப்பட்டிருந்த தற்காலிக கான்கிரீட் தளம் மீது அதிகப்படியான மக்கள் நின்றதால் இடிந்து விழுந்தது. இதனால் ஏற்பட்ட பதற்றத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டன. இந்த சம்பவம் குறித்து அரசு விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் உயிரிழப்புகளை உறுதிப்படுத்தியுள்ளார். நான் இப்போது எதையும் உறுதிப்படுத்த முடியாது. நான் மைதானத்திற்கு சென்று கொண்டிருக்கிறேன். நிறைய ரசிகர்கள் உணர்ச்சி வசமாக இருக்கிறார்கள். நாங்கள் ஐந்தாயிரம் வீரர்களை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தி இருந்தோம் என பேட்டி கொடுத்திருக்கிறார். கொண்டாட்டங்களுக்காக மைதானத்திற்கு வெளியே கூட்டம் அதிகரித்ததால் ரசிகர்களை கட்டுப்படுத்த போலீசார் லேசாக தடியடி நடத்தினர். காயமடைந்தவர்கள் மருத்துவ உதவிக்காக விரைந்து கொண்டு செல்லப்பட்டனர். முன்னதாக போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு சின்னசாமி மைதானம் மற்றும் விதான சௌதா அமைந்துள்ள மத்திய வணிக பகுதிக்கு வாகன ஓட்டிகள் வருவதை தவிர்க்குமாறு Bengaluru போக்குவரத்து காவல்துறை அறிவுறுத்தியிருந்தது. Bengaluru Metro Rail Corporation Limited Cubbon Park மற்றும் doctor B R Ambedkar Vidhana Soudha metro rail நிலையங்களில் மாலை நான்கு முப்பது மணி முதல் மறு அறிவிப்பு வரும் வரை சேவைகளை நிறுத்தி வைத்தது. Bengaluru சின்னசாமி மைதானத்தில் ஏற்பட்ட நெரிசலில் மயக்கமடைந்த கணவனின் உயிரை காப்பாற்ற மனைவி போராடிய காட்சிகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த வீடியோ காட்சிகள் தான் தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. கணவனுக்கு சிபிஆர் செய்யும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. இந்த துயர சம்பவம் அரசியல் மோதலாகவும் மாறியிருக்கிறது.
காங்கிரஸ் தலைமையிலான கர்நாடக அரசின் மோசமான திட்டமிடல் மற்றும் கூட்ட நெரிசல் காரணமாகவே இந்த விபத்து நிகழ்ந்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளது. கர்நாடக பாஜக பிரிவு தன்னுடைய எக்ஸ் தளத்தில் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், காங்கிரஸ் அரசின் பொறுப்பற்ற தன்மையால் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பலர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். கூட்டத்தை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எந்தவித அடிப்படை ஏற்பாடுகளும் செய்யப்படவில்லை. அப்பாவி மக்கள் இறந்தபோது முதலமைச்சர் சித்தராமையாவும் துணை முதலமைச்சர் டி கே சிவகுமாரும் கிரிக்கெட் வீரர்களுடன் புகைப்படம் எடுத்து விளம்பரம் தேடினர். காங்கிரஸ் இது ஒரு அலட்சியம். காங்கிரஸ் அரசின் கைகளில் ரத்தம் படிந்துள்ளது என கூறியிருக்கிறது. சின்னசாமி ஸ்டேடியத்தில் காயமடைந்தவர்களை ஏற்றிச் செல்வதற்காக ஏராளமான ஆம்புலன்ஸ்கள் சின்னசாமி ஸ்டேடியத்தை நோக்கி வந்த வண்ணம் இருந்தன. எங்கு பார்த்தாலும் ஆம்புலன்ஸ் ஒலிதான் கேட்டுக் கொண்டிருக்கிறது. இதை பார்த்த rcb ரசிகர்கள் கலங்கி போயிருக்கிறார்கள். உற்சாகமாக உள்ளே கொண்டாட்டம் நடந்து கொண்டிருந்த நிலையில் வெளியில் இப்படியான சோக சம்பவம் நடந்தது உடனடியாக தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமார் பாதியில் வெளியேறினார். நடந்த சம்பவத்திற்காக கர்நாடகா மக்களிடம் மன்னிப்பு கோருவதாக கூறியிருக்கிறார். கூட்ட நெரிசலை தொடர்ந்து ஏராளமான போலீசார் அங்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
Subscribe to Oneindia and never miss an update.